Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். இந்த ஆண்டிலே தேவன் சபைக்காக கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனம். அந்த வசனத்தின் கடைசி பகுதி, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி, தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்ற ஜெபத்தை ஏறெடுக்காமல் தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்கிற ஒரு நோக்கத்தோட விசுவாசத்தோட நாம் செயல்படுவோம். இந்த நாளிலும் வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தையின் கீழ் என்கிற யூடியூப் சேனலிலே இன்றைக்குரிய வேத வசனமாகிய வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஆம், அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் தெளிவாய் சொல்லுகிறது என்னவென்றால், மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் அழிவை காண்பார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் அவர்கள் நித்திய ஜீவனை அடைவார்கள். எப்படி என்றால், இந்த உலகத்திலே உலகத்தின் மனிதர்கள், ஏன் தேவனுடைய பிள்ளைகளை கூட நாம் ஒப்பிட்டு சொல்லலாம், அவர்கள் மாம்சத்தின்படி நடக்கிற பொழுது சுயம், மாம்சம், எண்ணம், சிந்தனை இவை போன்ற காரியங்களின்படி நடக்கிறவர்கள் பலவித பாவ இச்சைகளுக்கு அவர்கள் விழுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையிலே பெரிய இழப்பு அவர்களை சந்திக்கக்கூடியதாய் காணப்படுகிறது. இன்றைக்கு மனிதன் தான் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய சுய லாபத்திற்காக எத்தனையோ காரியங்களை அவன் பின்பற்றி போகிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் சில நிபந்தனைகளை வைத்திருக்கிறார். நீ மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி, ஆவியின்படி என்று சொன்னால் ஆவியானவர் நடத்துகிற விதமாக, வேத வார்த்தை சொல்லுகிற விதமாக நீ நடக்கிற பொழுது உனக்கு ஏற்படக்கூடிய ஏற்பட போகிற தீமைகள் உன்னை அணுகாதபடிக்கு கர்த்தர் அவர் உன்னை காக்கிறவராக இருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்திலே சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையை பல பேர் இந்த வசனத்தை வேறு விதமாக எடுத்துக்கொள்கிறார்கள். கிரேக்க மொழியிலே இதனுடைய தொடர்ச்சி இல்லாதிருக்கிறது என்று சொல்லி மூல பாஷையாகிய வேதத்திலே இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பகுதிகளை வாசிக்கிற தேவ பிள்ளைகள் நாம் சில நேரங்களிலே எனக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அது ஒரு விதத்தில் உண்மையாகவே இருந்தாலும் வேதம் இந்த வார்த்தை நமக்கு தெளிவுபடுத்துகிற காரியம், நீ மாம்சத்தின்படி நடந்தால் உனக்கு ஆக்கினை தீர்ப்பு உண்டு. ஆவியின்படி நடக்கிறவர்கள் அவர்கள் பாவத்தில் விழ முடியாது. ஏனென்று சொன்னால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு அவர்களோட ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். ஞானஸ்நானம் என்கிற ஒரு உடன்படிக்கை, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆவியின்படி அவர்கள் நடக்கிறதற்கு தங்கள் ஜீவிதத்தை, தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிக்கப்பட்டவர்களாய் காணப்படு காணப்படுகிறபடினாலே அவர்களால் எவ்வித பாவ பழக்க வழக்கத்திற்கும் அவர்கள் விட்டு வந்த பாவ சூழ்நிலைகளுக்கும் அவர்களால் உண்மையாகவே மனம் திரும்பின ஒரு மனிதனாலே அப்படிப்பட்ட காரியத்திற்கு அவன் பின்னோக்கி போக முடியாது. அப்படிப்பட்டவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்பதை இந்த நேரத்தில் இந்த வேத வசனத்தின் மூலியமாக நான் பதிவிடுகிறேன். மாம்சத்தின்படி நாம் நடக்கிற பொழுது அங்கே மரணமும் அழிவும் ஆக்கினை தீர்ப்புகளும் அவனுக்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆவியின்படி நடக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஆக்கினை தீர்ப்புகளிலிருந்து தேவன் விடுதலையை கொடுத்து அவரோடு நித்திய நித்திய காலமாக நாம் தரித்திருக்கும்படி, நித்திய ஜீவனை அடையும்படிக்கு நித்திய ஜீவனை நமக்காக அவர் தந்தருளியிருக்கிறார். ஆகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே மாம்சத்திற்கேற்ற காரியங்களை விட்டு விலகி ஆவியின்படி நீங்கள் நடக்கிற பொழுது உங்களுக்கு தேவன் ஆக்கினை தீர்ப்பு இல்லாத ஒரு நித்திய வாழ்வு, நிரந்தர வாழ்வு, நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தேவன் ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். நாம் செபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வாதமான நாளிலும் உம்முடைய நல்வார்த்தையின் மூலியமாக எங்களோடு நீர் இடைப்பட்டதற்காய் நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து இந்த நாளுக்குரிய சகல நன்மைகளையும் எங்களுக்கு நீர் தந்து உம்முடைய பாதுகாப்பின் மறைவுக்குள் எங்களை மறைத்துக் கொள்ளும். பாவம் எங்களை ஆளாதபடிக்கு, பரிசுத்த ஜீவியம் நாங்கள் உமக்கு முன்பதாய் வாழும்படிக்கு எங்களுக்கு உம்முடைய கிருபையை இந்த நாளிலே தந்து அற்புதமாய் வழி நடத்துவீராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.